மலைக்கு பேரே பசுமலைன்னு.
இது வந்து இது வந்து இது வந்து உண்மையான பேர் வந்து கழுகுமலை.
கழுகாசலம் கழுகுமலை ஊர் பேர் கழுகுமலை, சாமி பேர் கழுகாசல மூர்த்தி.
ஆ கழுகாசுர மூர்த்தி.
மூர்த்தி அதாவது சிவபெருமான் மாதிரி.
ஆ ஆ
பிரதானம் வந்து சடாயுடைய தம்பி வந்து பூசை பண்ணார் கழுகு.
ஆ ம்
அதனால் என்ன நிராயணவன் என்னால் உன் பேரை முன்ன வச்சு என் பேரை பின்னால் வை அப்படின்னு சொல்லி கழுகாசல மூர்த்தி மும்மூர்த்தியும் நானேன்ட்டார்.
ஆ ஓ,
வேறு யாரும் கிடையாது, மும்மூர்த்தி நான் தான்.
ஆ
அதனால் உன் பேர் முன்னாலே என் பேர் பின்னாடின்னு வச்சுட்டார்.
அதனால தான் மலையை ம மலையை வந்து கோபுரமாகவும் முருகன் வந்து சுயம்பாவும் மருந்தெல்லாம் வைக்க முடியாது, அவரை நவத்தெல்லாம் முடியாது.
கழுகாசல மூர்த்தி. ஆமாம் ஆமாம் இல்லை
அதனால அந்த முருகன் வந்து சுயம்பாக உருவ எடுத்தவர்.
இருக்கார். ஆமாம்,
அதனால இறைவன் வந்து கிழக்கையே மலையை பார்த்துருக்காரு, கிழக்க மலையை பார்த்துருக்காரு.
பொதிகை மலையை பார்த்துருக்காரு, அகஸ்தியரை பார்த்துருக்காரு முருகன்.
யாரு? முருகன்.
ஆமாம்,
சிவனு
சிவன் வந்து கிழக்க பக்கம் இருக்கார், மலையை பார்த்துருக்காரு.
கிழக்க இல்லை, மலையை பார்த்துருக்காரு. மலைக்குள்ள ப மலைக்குள்ள மலைக்குள்ள மலையை பார்க்குறாரு.
ஆமாம், சொல்கிறாரு.
அப்போ மலைக்குள்ள ஒரு சுரங்கம் இருக்கு.
இருக்கு மேலே குகை இருக்குல்ல.
சிவன் ஆ குகை இருக்கு, நிறைய இருக்கு.
ம் ஆமாம்
ஆனால் இருந்தாலும் சிவன் வந்து மலைக்குள்ளே தான் இருக்காரு.
இருக்கார், பிரதானமாக இருக்கார்.
ஆ கிழக்க பார்த்து, ஆனால் கிழக்க தெரியல அவருக்கு, மலைக்குள்ளே இருக்கனால. ஆனால் முருகன் மட்டும் பொதிகை மலையை பார்த்துருக்காரு.
கொஞ்சம் பார்த்துருக்காரு, அகஸ்தியரை பார்த்துருக்காரு.
அதான் இங்கே எல்லாமே வந்து யாரு
அகஸ்தியர் இன்றைக்கும் பிரதானம் பண்ணிக்கிட்டு இருக்கார்ல. அகஸ்தியர் இன்றைக்கும் பிரதானம் பண்ணிக்கிட்டு இருக்கார்ல. ஆ, கழுமுருகனுக்கு கழுமுருகனுக்கு முத்தி கொடுத்ததே க கலகாசல மூர்த்தி தானே.
வந்துக்கிட்டு இருக்காரு, வந்துக்கிட்டு இருக்காரு. ஓ
அகஸ்தியருக்கு வந்து முழு நிலையும் உருவாக்கி கொடுத்ததே கலகாசல மூர்த்தி தான்.
அப்படியா?
ஆமாம், கலகாசல மூர்த்தி தான் அகஸ்தியர் பாடுவார். மற்ற முருகனை பூரா பாடல அவர்.
ஆ
செவ்வேல் கொண்ட அறுத்தீர் ஐயான்னு கேட்காரு கழுமலை முருகனை.
ஆ
ஆமாம், மாளாத அசுரர்களை செவ்வேல் கொண்டு அறுத்தீரோன்னு கேட்காரு. அதாவது தவநிலையில் இருக்கும்போது வாயுத்தன்மைகள் சேட்டை உடம்பு சேட்டை ஒன்றுமில்ல உட்கார விடாமல், அப்போ அது அசுரன் தானே.
ஆமாம்.
அந்த அசுரத்தை எப்படி அழிச்சிருன்னு கேட்டால் செவ்வேல் கொண்டு அழித்தீரோன்னு கேட்காரு முருகனை பார்த்து.
டீ அப்பா, இந்த மாதிரி
மாளாத அசுரர்களை செவ்வேல் கொண்டு அறுத்தீரோ அப்படின்னு கேட்காரு.
ஆ அப்போ இதில் ஆ பயங்கரமான ஆள் தான்.
அப்போ முருகன் எப்படிப்பட்டவன்?
அதெல்லாம் அகத்தியர் சிவபெருமானோட சமமானவர்.
ஆமாம்,
ஆனால் முருகனுக்கு சீடர். அப்போ முருகன் ஆ
பிரதான சீடர். பிரதான சீடர் அகஸ்தியரை காலந்தாலை மாற்றி போட சொன்னதே கழுமலை முருகன் தான்.
ஆமாம், நல்லது.
கழுமலை முருகன் தான் காலந்தாலையை மாற்றி, அதாவது சிவபெருமானை அடைய முடியலன்னு அகஸ்தியர் திண்டாடும் போது காலந்தாலையை மாற்றி போட்டு கரெக்டாக வரும்னாரு.
ஆ ஆ
அதுதான் சுப்பிரமணிய ஞானம்னு பேர்.
வந்துட்டாரு. ஆ
முருகப்பெருமான் ஞானத்தை விட்டுனார்.
ஆ நல்லது.
ஆமாம், அதனால் அவருடைய பிரதானமே தனி.
பாருங்க, சொல்லிக்கிட்டே போகலாம், சொல்லிக்கிட்டே போகலாம்.
ஆ ஆ ஆ.
ஆ நல்லது. இந்த வீடியோ எல்லாரும் தெரியப்படுத்துங்க. சும்மா பார்த்துட்டு எனக்கு என்னன்னு போயிடாம தெரியப்படுத்துங்க. நாங்களாம் கஷ்டமாக இந்த மாதிரி இடத்துல நீங்களாம் வர முடியாது, அனுமதி கிடையாது. இவரை வச்சு நான் வந்து இந்த எடுத்து போடுறேன்னா.